நிலையில நாம் என்ன செய்யணும்? அதுக்கு எஜுகேஷன் முதல் கொண்டு, அதாவது கல்வி முதல் கொண்டு தயார் செய்யணும். நம்ம நாட்டுக்கு மாத்திரம் இல்லை, உலகத்துக்கு இனி எதிர்காலத்துல எந்த விதமான கல்வி பயனளிக்கும் என்று சொன்னா, இப்ப நம்ம நாட்டு இருக்குது என்ன சைனிக் ஸ்கூல்ஸ்ன்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. ஒன்பது வயது பத்து வயதுல இருந்து ஆள் பொறி கேட்பாங்க. அதுல இருந்து கல்வியோட நல்ல, அதாவது விஞ்ஞான ரீதியாக உள்ள பயிற்சி முறைகளையும் தொழில் செய்யும் முறைகளையும் அதிலேயே கற்றுக் கொடுத்துட்றாங்க. இருபது வயதுக்குள்ளாக அவன் நன்றாக தேர்ச்சி பெற்று வர்றான். அதோட ஒன்று சேர்க்கணும், ஆன்மீக சம்பந்தமான பயிற்சிகளையும் அந்த ஒழுக்க பழக்கங்களையும் சேர்த்துட்டாங்கன்னா அந்த கல்வியே போதுமானது. இப்போ உதாரணமா நம்ம நாட்டுல கலாசாலைகள், அதாவது சர்வகலாசாலைகள் இருக்குது, அதுல இருந்து பல பிரான்ச்சஸ் இருக்கு. ஒரு கல்லூரி எடுத்துக்கொள்ளுங்க, பத்து வயதுல இருந்து பதினஞ்சு வயசுக்குள்ளாக அவன் எந்த துறை கல்வியை படிக்கிறான்னா அந்த துறையில ஜூனியர் டிப்ளோமா கோர்ஸ் வச்சுக்கோங்க. அது இன்ஜினியரிங், பில்டிங் இன்ஜினியரிங்னு வச்சுக்கோ. அந்த பதினஞ்சு வரையில வரையில எழுத்துக்கல்வியோட இன்ஜினியரிங்ல என்ன வேணும்? கல் அடுக்கிறது, சேறு கூட்டுறது, அதை சிமெண்ட் கூட்டுறது இல்லையா, அதையெல்லாம் அந்த பத்து, அதாவது பத்துல இருந்து பதினஞ்சு வயசு வரைக்கும் தெரியும். சோறு எழுப்பி வீடு கட்ட தெரியட்டும், கொழுப்புக்காரனாக இருக்கட்டும். அப்புறம் பதினஞ்சு வயசுக்கு மேற்பட்ட வரைக்கும் வேற ஒண்ணும் இல்லை, அந்த படிப்பு அப்படியே தொடரட்டும். இருந்து அந்த டிகிரி கோர்ஸ்னா அந்த கணக்கு போக்குவரத்து இவ்வளவு வீடு கட்ட இது இவைகளெல்லாம் கற்றுக் கொடுக்கறதுக்கு அந்த அஞ்சு வருஷம் வச்சுக்கோங்க. அப்போ படிக்கும் போதே அவர்கள் செய்யற தொழில் நாட்டுக்கும் போதுமானதா இருக்கும், அவங்க கல்விக்கும் போதுமானதா இருக்கும். இதனால என்னன்னா எல்லாருக்கும் பொருள் தேவைதானே, சாப்பாடு தேவை.
இந்த சாப்பாடுக்காகத்தான் சாதாரணமா எறும்பு முதல் கொண்டு யானை வரையில மக்கள்ல பிரசிடென்ட் முதல் கொண்டு மற்ற யாருமே சாப்பாடு தான் முக்கியமா இருந்து எந்த வேலையை செய்தாலும் அங்க கொஞ்சம் ஃபோர்ஸ் வந்ததுன்னா சாப்பாட்டு மேலதான். சாப்பாடு இல்லாத வாழவே முடியாது. அப்படி இருக்கிற போது ஒரு மனிதனுக்கு சாப்பாடு எப்படி கிடைக்கணும்? அவன் உடல் உழைப்பை கொண்டு சமுதாயத்துக்கு ஒரு பொருளை உற்பத்தி செய்து அதன் மூலமாக பெறக்கூடிய வருவாய் வச்சுட்டு அவனுக்கு சாப்பாடு கிடைச்சதுன்னா குற்றங்கள் இருக்காது உலகத்துல. அப்படி இல்லை.